ஐயா வணக்கம். இந்த உப்பு வந்து கட்டின உப்பு எப்போவுமே சாப்பிடலாமா? இல்லை உப்பு ரொம்ப எடுத்துக்காம வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடலாமா? அந்த கட்டு உப்புங்கிறது அதோட விளக்கம் தேவைங்க ஐயா.
ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் உப்பு சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு. எந்த குருமார்கிட்ட போனீங்கனாலும் உப்பை குறைச்சிக்கோம்பாங்க. உப்பை குறைச்சிக்கணும். உப்பு சாப்பிட சாப்பிட வந்து உப்பினுடைய இயல்பு என்ன? எல்லாத்தையும் கரைக்கிறது. இப்போ நம்ம சென்ஸு, மைண்டு எல்லாத்தையும் வந்து கரைக்கும். நம்ம புலன்கள், உடம்பாகட்டும் இல்லை மனசாகட்டும், ஒடுக்க நிலையிலிருந்து இயக்க நிலை கொண்டு வந்துடும். அப்போ நிறைய யோசிக்க வைக்கும், நிறைய பேச வைக்கும். இந்த மாதிரி இயக்கத்துக்கு எல்லாத்துக்குமே உப்பு ஆதாரம். உப்பை சேர்க்க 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 மன கட்டுப்பாடு கலைஞ்சிரும், எல்லாமே கலைஞ்சிரும். அதனால் உப்பை சாப்பிடக்கூடாதும்பாங்க. அப்படி அல்ல. கட்டின உப்பை சாப்பிட்டுட்டு சாப்பாட்டில் உப்பு சேர்க்கக்கூடாது. அல்லது உப்பு பஸ்பத்தை சாப்பிட்டுட்டு உணவில் உப்பு இல்லாமல் உப்பை சுருக்கி சாப்பிட்டுக்கணும். இப்போ தான் சரி வராது. இல்லை உப்பு இல்லாமையே சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப சாத்வீகமாக, ரொம்ப எளிமையான உணவாக இருக்கணும். பருப்பு வகைகளை டைஜஸ்ட் பண்ண முடியாது உப்பு இல்லாமல் சாப்பிட்டா. இப்போ 20, 25 வயசு அந்த வயசு வரைக்கும் வந்து குழந்தைங்க உருளைக்கிழங்கு சிப்ஸு அது இது எல்லாம் வாயு பண்டம்லாம் நல்லா நிறைய சாப்பிடும். எதுவுமே பண்ணாது. இப்போ சாப்பிட முடியுமா? ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சாப்பிட்டாவே கேஸ்ட்ரிக் அடைக்கிறது நல்லா தெரியும். அந்த செரிமான சக்தி இல்லை, உப்பு வேணும். இப்போ உடம்பை சித்தி பண்ணுறதுக்கு உப்பு வேணும். அது ஒரு கர்ப்பமாக எடுத்துக்கிட்டு சாப்பாட்டில் உப்பு சேர்க்கக்கூடாது. அது கரெக்டாக அதை கொண்டு போக தெரியணும். தினசரி உப்பு கர்ப்பத்தை சாப்பிட்டுட்டு உணவில் உப்பு சேர்க்காம விட்டுறணும். நீ சமையலில் சேர்த்தீங்கன்னா இவ்வளோ உப்பு சேர்ப்போம். ஸோ அதை உப்பு பஸ்பமாக சேர்த்துக்கணும். உப்பு சாப்பிடாம இருக்கவே முடியாது. உப்பு சாப்பிட்டா தான் வந்து சக்கரங்கள் ஆக்டிவேட்டாக ஆகும்.